எங்களை பொறுத்தளவுக்கு எங்க அம்மா எடுத்த முடிவுல இப்ப நம்ம தவறு செஞ்சிட்டோமோன்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பல. அவங்களுடைய கொள்கை வந்து மத ஒரு மதத்தை முன்வைத்து நட நடத்துகிற ஒரு கட்சியாக இருக்கு. எனவே இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு மதத்தவரை மட்டும் முன்னிலைப்படுத்துறாங்க. ஆக அப்படி இருக்கும்போது இது நாங்கள் மத சார்பற்றவர்கள். தமிழக மக்கள் பொதுவாக மத சார்பற்றவர்களை தான் விரும்புவார்கள். இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் வந்து பொதுவாக திமுக அதிமுக, நீங்க கூட கே ஜெகன் கேட்டார், மூணு மூணாவது இடத்துக்குலாம் நீங்க போயிருக்கீங்கன்னு சொல்றாங்க, வளர்ந்துட்டோம். அப்படி இல்லை, நான் தான் சொன்னேன், நாடாளுமன்றத்துல ரெண்டு பார்வை இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப அங்க என்ன நினைப்பாங்க, நாங்க யாரு, நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னு சொன்னோம். இந்த தேர்தலில் தமிழன் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டையும் வாழ் வாழ்வளிப்போம், தமிழ் மக்களை வாழ்வளிப்போம் அப்படின்னு சொல்லிடுறோம். தனிமை உரிமை. அந்த கோரிக்கையை மக்கள் அவ்வளவாக அதை செவிசாய்க்கல. அவங்க இந்தியா கூட்டணியில வந்து அவங்க வந்து மோடியை எதிர்ப்போன்றாங்க. இந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போயிடுச்சு. பாரத மோடிஜி வரட்டும் அப்படின்றவங்களாம் அதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்டு. இதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதுல வந்து திமுக பாரதிய ஜனதா ஒன்றும் வளர்ந்தது மாதிரி இல்லை. இல்லை, அது குட்டை குட்டை தான், அது குட்டை குட்டை தான், அளவு குட்டை குட்டை தான். தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு பாரதிய ஜனதா எந்த காலத்திலும் மோடிஜி வந்து இப்ப எத்தனை முறை வந்தாரு, என்னன்னா பேசினாரு, பேசிட்டு கடைசியில போய் எல்லா விருந்தெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வச்சு அதுல நரகளை வச்சு விடுவாங்க. அது மாதிரி ஒரிசால போய் என்ன சார், இங்க இந்த ஒரிசா மக்களை ஒரு தமிழன் ஆளலாமா, தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஆளலாமா அப்படின்னு பேசினார். அவங்க உள்ளன்போடு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா, மோடிஜி வந்தாருன்னா உள்ளன்போடு வரலன்னு அர்த்தம். அவர் ஓட்டுக்காக கேட்டாரு, ஓட்டுக்காக மக்களை நான் நடத்தினாரு. அதுல சில பேர் வந்து மோடிஜி வரட்டும், என்னன்னு என்ன நீங்க போறீங்களா, தலைவர் கீழே தலையை போட்டாரு, என்ன வேற எதுவும் சொல்லணுமா சொல்லுங்க. இல்ல மோடிஜி தமிழ அங்க போய் ஒரு தமிழனை தமிழனா அப்படின்னு சொல்லினார் பாண்டியன், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு துணை. தமிழனுடைய பண்பாடே என்னன்னா, இப்ப ஹட்கார்கி பக்கத்துலயே அருண்குமார்னு ஒருத்தர் இருக்கார், பிஏவா இருக்கு, அவர் ஒரு தமிழர் தானே. இன்னைக்கு எத்தனை சாலைகள் வந்திருக்கு, பாலங்கள் வந்திருக்கு, அவரும் மதுரைக்காரர் தான். ஆக மதுரைக்காரங்க எங்க போனாலும் சைன் பண்ணுவாங்க. அதை போய் அவர் அரசியலா பண்ணிட்டார். ஆனா எத்தனை முறை வந்தாலும் பாரதிய ஜனதா தமிழ்நாடு, இப்ப நான் அந்த இவர் சொல்ற மோடி இல்லை, இவர் இல்லை, யாரு தமிழ்நாட்டுக்கு எந்த தலைவர் வந்தாலும் சரி, பாரதிய ஜனதா வளராது. அவங்க மதவாதத்தை முன்னிலைப்படுத்தும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
நடிகர் விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தால் அந்த பேச்சுவார்த்தை நடத்த தயாரா இருக்கீங்களா?
என்னங்க அது? எங்க பொதுச் செயலாளர்ட்ட கேளுங்க தம்பி, என்ன வெற்றி? நீங்களும் மாறிட்டீங்களே, நீ வெற்றி. அவர் எங்க அது கணிந்து வரட்டும், வந்தா நல்லது தானே. யார் வந்தாலும் சரி. திமுக கம்யூனிஸ்ட் திமுக எதிர்க்கிறவங்க எங்களை பொறுத்தளவுக்கு சொல்லிட்டோம். இன்னைக்கு அண்ணா திமுக பொறுத்தவரை நிரந்தரமான எதிரி திமுக தான், வேற யாரும் கிடையாது. இப்ப ஆஹ் இப்ப சேர்த்திருக்கோம்.
அதை விட்டீங்க அப்பப்ப.
நீ அப்பப்ப.
பாஜகவுடன் கூட்டணி வச்சது வந்து எங்களுக்கு உறுத்தலாக இருக்குது அப்படின்னு செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து
பாஜகவோடு கூட்டணி வச்சது யாரு குருத்தலா இருக்குங்கண்ணா?
செல்லூர் ராஜு அவர்கள்
இன்னைக்கு செல்லூர் ராஜா என்ன வேண்டிட்டு இருக்கார், ஆண்டவா அந்த விஜய் அவரை எப்படியாச்சும் அனுப்பிவிடு, இந்த எம்ஜிஆர் ஐயாக்கு பின்னாடி இந்த விஜய் ஐயா வந்தால் எங்களை காப்பாற்றிடுவாங்க. இதை ஒரு வெட்கக்கேடாக நான் பார்க்கின்றேன். அவ்வளவு பெரிய ஒரு கட்சி, எழுபத்தி இரண்டிலிருந்து இருக்கக்கூடிய கட்சி, புரட்சி தலைவரார் புரட்சி தலைவி அம்மாவால் இருந்த ஒரு கட்சி, இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய தலைவர் வந்து கடையில் பாத்திரம் விற்கிற மாதிரி வித்துட்டு இருக்கிறாங்க. அண்ணே நீங்கள் வாங்கினே பத்து ரூபாய்க்கு ரெண்டு பாத்திரம், நீங்கள் வாங்கினே பத்து ரூபாய்க்கு மூணு பாத்திரங்கிறாரு செல்லூர் ராஜா அண்ணே. விஜய் அண்ணனை வாங்க வாங்கன்னு இவரே கூட்டு வந்துருவார் இருக்கன்னா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. சித்தாந்தத்தை அவங்க வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. நாளைக்கு விஜய் அவங்க வர்றாங்கன்னா அவர் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வர போறாங்க. நாம் தமிழர் சீமான் அவர்கள் அவர் ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்காங்க. நாங்கள் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காம இருக்கலாம், மக்கள் நீங்கள் ஏற்றுக்க போறீங்க, ஏற்றுக்காம இருக்க போறீங்க. ஆனால் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை திரு செல்லூர் ராஜா அவர்கள் பேசுற இன்னைக்கு உறுத்துது, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சது உறுத்துதுன்னு சொல்றவர் அவரு கட்சி தலைவரை பத்தி சொல்லாமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, edappadi palanisamy அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிப்பாருன்னு சொல்லாமல்லண்ணா. ஒரு விஜய் வந்து எங்களை காப்பாற்றுவாருன்னு பேசும்பொழுது அவருக்கே அவர்களுடைய தலைவரின் மீது நம்பிக்கை இழந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, ஜெயலலிதா அவர்கள் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லைங்களா, பாஜக கூட என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க கொள்கைக்கு முரணாக கூட்டணி வச்சது உறுத்துதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஓ, அப்படி சொன்னாரண்ணா. அப்புறம் கூட்டணி வைக்கும் போது அவர் ஏன் கூட்டணி வச்சாருங்க? நான் அப்பயே சொல்லியிருக்கலாமே, நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம், கதவு இழுத்து பூட்டிடுறோம், பூட்டை மாட்டிட்டோம், அப்ப சொல்லியிருக்கலாம் இல்லைங்கண்ணா. ஆனால் நாங்கள் யாரையும் வலுக்கட்டாயமாக நீங்க வந்து எங்களோட கை கோருங்கன்னு யாரையுமே கூப்பிடல. சரிங்கண்ணா, இது இப்படி பாருங்கண்ணா. இன்னைக்கு பாஜக கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கட்சிகள்லாம் அதிமுக வேண்டாம் என்று எங்களிடம் வந்தவர்கள். நான் இப்படி கேட்கிறேன், நான் அண்ணங்கிட்ட, பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் அதிமுகவோட போலீங்கன்னா என்டிஏ வரணும், ஏசி சண்முகம் அவர்கள் ஏன் நம்ம சிம்பல்ல போட்டிடுறாங்க? ஸோ இன்னைக்கு அதிமுக சொல்லக்கூடிய தலைவர்கள் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட்டுருங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, சரி நான் பாரதிய ஜனதா கட்சியை பொருட்டா மதிக்கல செல்லூர் ராஜா சொல்றாங்க, மறந்துருங்க. மற்ற கூட்டணிகள் நீங்க தக்க வைக்கலன்னு நான் கேட்கிறேன். இவ்வளவு பேசுறவங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சியெல்லாம் அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இன்னைக்கு அதிமுக தலைவர்கள் சொல்லிட்டு ஏன் இந்த தலைவர்கள் நீங்க கூட வச்சுக்கல, அவர்கள்லாம் ஏன் வேண்டாம் என்று வெளியே வந்தாங்க?
ஏன் பாரிவேந்தன் அவர்கள் திமுக இருந்து வந்தாங்க, ஜான் பாண்டி அண்ணா வெளியே வந்தாங்க? ஜான் பாண்டி அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதிமுக சிம்பிள்ல போட்டிட்டாங்க சென்னையில். அந்த கேள்விக்கு என்னங்க நான் பதில்? பாஜக நீங்க மறந்துடுங்க.
ஏசி சண்முகமும்.
அந்த ஏசி சண்முகன் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் வெளியே வந்தது உண்மைதானுங்கண்ணா. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக எல்லோருமே அதிமுகவை நிராகரித்திருக்கின்றார்கள் என்பதான் சொல்லுதானே. இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாரு, அண்ணன் என்ன சொல்றாரு? நாங்க புள்ளி எட்டு ஆறு சதவீத ஓட்டு அதிகமாக வாங்கிட்டோம், எங்களுக்கு வெற்றிங்கிறார். இல்லை என்ன சொல்றாருல்ல? போன டைம் அவர் நின்ன சீட் எவ்வளவு? இருபத்தி மூணு. இந்த டைம் அவர் சின்ன சீட் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு, முப்பத்தொன்று. ஒன்பது சீட் அதிகமாக நின்று போன time historical low nineteen percent, இந்த டைம் ஒன்பது சீட் அதிகமாக நின்று பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அதிகமாக வாங்கியிருக்கேன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் தம்பட்டம் அடிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் குற்றச்சாட்டு எதுவும் சொல்லிங்கண்ணா, அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்றேன். நீங்க உங்க கட்சி எப்படி வளர்க்கணும்னு வேலையை பாருங்க. தினமும் உட்கார்ந்து பாஜக சரியில்லை, தினமும் உட்கார்ந்து பாஜக இப்படி, தினமும் உட்கார்ந்து பாஜகவோட கூட்டணி வச்சனால நெஞ்ச உறுத்துது, தினம் உட்கார்ந்து நாங்க சொல்றோமான அதிமுக சரியில்லைன்னு, நாங்க தினம் உட்கார்ந்து ஜெயக்குமார் அண்ணனுடைய பையன் டெபாசிட் இழந்துட்டாரு நான் சொல்றேன் நாங்கண்ணா, இல்ல தினம் உட்கார்ந்து நாங்க எதாவது சொல்றோமாங்கண்ணா? எதுவுமே சொல்லல. நாங்கள் எங்க கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில் இருக்கோம். மக்கள் ஏத்துக்கிறது ஏத்துக்காது, மக்கள் எங்க உழைப்பை பார்த்து முடிவு பண்ண போறாங்க. ஆனா அதிமுக காரங்க தினமும் பிரஸ் மீட் வச்சு பிஜேபி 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 எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சப்பாட்டு பாடுவாங்க? எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் முன்னாடி ரிசல்ட் இருக்கு. உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். ஏங்க அதான் என்ன பாயிண்ட்? இன்னைக்கும் மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? கூட்டணி எப்ப இருந்துச்சு? கூட்டணி முடிஞ்சு அடுத்த ரிசல்ட்டே வந்தாச்சு. இன்னைக்கு மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க அண்ணா.
ஆனா விக்கிரவாண்டி தேர்தல்ல அதிமுக போட்டியிடலை. அதுல அவர் அதை அதை பத்தி உங்கள்கிட்ட கேட்டா
சரி, இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாங்க? தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அவர் ரொம்ப பாதிச்சிருச்சாமா, அதனால நான் விக்கிரவாண்டியில போட்டி இல்லைன்னு. சரி, ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு பாதிக்கலையா உங்களைய? ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு இன்னும் மோசமா இருந்துச்சு. அன்னைக்கு edappadi palanisamy என்ன இல்ல, திமுக வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு, நான் ஈரோடு பை எலெக்ஷன் நான் போட்டி இல்லைன்னு சொன்னா அவர் சொன்ன கருத்துல நியாயம் இருக்கு. ஆனால் ஈரோடு பை எலெக்ஷன்லயே போட்டிட்டாங்க. ஓ, கொங்கு பகுதி அங்க அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, நான் போய் நின்று பார்ப்போம். அன்னைக்கு அறுபதாயிரம் ஓட்டு மார்ஜின் லாஸ். ஆனால் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து ஏற்புடையதில்லை. அதுக்கு மேல அவங்க கட்சிக்கு விட்டதுங்கண்ணா. நிக்கிறது நிக்காது அதிமுக அது அவங்க இஷ்டம், அதை பத்தி குறை சொல்றதுக்கு எனக்கு எது ரைட்ஸ் கிடையாது. பட் சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு அவர் நினைச்சா மக்கள் இங்க அறிவாளிகள். அப்ப ஈரோடு பை எலெக்ஷனுக்கு இது பொருந்தாதா? விக்கிரவாண்டி மட்டும்தான் சட்டம் ஒழுங்கா அப்படின்னு. ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் இதை ஒரு ஜனநாயக கடமையாக பார்க்கின்றோம். ஒரு பை எலெக்ஷன்ல மக்களுக்கு சாய்ஸ் கொடுக்கணும். ஒரு விக்கிரவாண்டி சட்டம் ஒழுங்குக்கும் விக்கிரவாண்டிக்கும் என்ன சம்பந்தங்கண்ணா? ஒரு கேண்டிடேட் நிற்கிறாங்க, இன்னொரு கேண்டிடேட், இன்னொரு கேண்டிடேட், மக்கள் மூணு கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போடுறாங்க. இது பை எலெக்ஷனுடைய தன்மை. மக்களுக்கு ஓட்டிங் சாய்ஸ் கொடுக்குறோம். தோக்கிறது ஜெயிக்கிறது ரெண்டாவதுங்கண்ணா. அதனால் நான் அதிமுக விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்திருப்பது அவர்கள் சொன்ன கருத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
இல்ல இல்ல காங்கிரஸ் திமுக ஆனா இது எப்படி சொல்றாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்கிற லீடர்ஸ் எல்லாம் இல்ல வந்து பி டீமா இவங்க செயல்படுறதுனால இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இல்லாம இருக்காங்க.
நான் முதல்ல இருந்து சொல்றேன் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, லாஜிக்கல் கொஸ்டின் கேட்குறாங்கண்ணா. நீங்கள் சீனியர் ரிப்போர்ட்டர். இவர் எலெக்ஷன்ல நிற்கிறார், நான் இவர் பி டீம்னா நான் நிற்காம இருந்தா தானே இவர் ஜெயிப்பார். திமுக எலெக்ஷன்ல நிற்குது, யாரு திமுகவுடைய பி டீமா இருந்தா நிற்காம இருப்பாங்க? அதிமுக. இது logic, basic logic of maths. இவர் இங்க நிற்கிறார், நான் இவர் நண்பர். அப்படி இருந்து எலெக்ஷன் நான் நான் எப்படி ஒரு பி டீம் ஆவேன்?
எப்படி நான் அவங்க சொல்லலாம்?
இல்ல, நான் சொல்றதுங்கன்னு சொல்றவங்கள தான் நீங்க கேட்கணும். அவங்க பி டீமா அவங்க காட்டி கொடுக்க கூடாதுன்னு ஏன் சொல்லுவாங்கல்ல, எங்க அப்பா குதிருக்குள் இல்லை அப்படிம்பாங்க கிராமத்துல, ஒளிச்சு வச்சுட்டு எங்க அப்பா இல்லை. இன்னைக்கு திமுக வந்து யார் இந்த எலெக்ஷன்ல நிக்கலையோ அவங்க பி டீம்னு தமிழக மக்களுக்கு தெரிஞ்சது. இது தொடர்ந்து நாங்க சொல்றோம். எலெக்ஷன் நிக்கிறவங்க எப்படி பி டீம் ஆவாங்க? இதெல்லாம் புது லாஜிக்கா இருக்கு. அதனால திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கணும். பி டீமா இருக்கிறவங்க நிக்காம இருந்தா தான் ஓட்டு ஸ்பிளிட்டாம அவங்களுக்கு வரும். நாங்க நின்னோம்னா ஓட்டு ஸ்பிளிட் ஆக போது நாங்க ஜெயிக்க போறோம், எப்படி பி டீம் ஆகும்? ஆனால் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உண்மையாலுமே யார் யாருடைய பி டீம் என்பது மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்.
சார், இந்த ஆறு மணி நேரம் மீட்டிங் நடத்துனீங்க இல்லையா, இதுல உங்க தோல்விக்கான காரணம் நீங்க என்ன ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க சார்?
வெற்றிக்கான காரணத்தை நிறையா பார்த்தோங்கண்ணா. தொண்ணூத்தி ஆறுல இருந்து எலெக்ஷனை ட்ராக் பண்ணீங்கன்னா முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சி டபுள் டிஜிட் ஓட் ஷேர்ல இருக்கும். Double digit vote share. அண்ணே, ஒரு புலி ஆகணும்னா ஃபர்ஸ்ட் புலி குட்டி போடணும். அந்த குட்டி பால் குடிச்சு அந்த குட்டி கொஞ்சம் பெருசாகணும், அந்த குட்டி ஓட கற்றுக்கணும், அப்புறம் அந்த குட்டி புலியாகி சாப்பிட போகணும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி புலி ஆகணும்னு எங்களுக்கு ஆசை. ஆனால் இன்னைக்கு தான் குட்டியிலேருந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். குட்டியிலிருந்து வளர்ந்து ஒரு மீடியம் புலி ஆயிருக்கிறோம். அது இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முழுமையான புலி ஆகும். எழுபத்தி எட்டு இடத்துல இரண்டாவது இடத்துல வந்திருக்கோம். எழுபத்தி எட்டு சட்டமன்றத்தில் நல்ல வாக்கு வாங்கியிருக்கோம், வரலாறு காணாத வாக்கு வாங்கியிருக்கோம். இப்போ தோல்வி அப்படின்னு நண்பர் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியில் ஒருவேளை எம்பிஏ அனுப்பலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி இன்னைக்கு அதிமுகவுடைய ஓட் ஷேர் திருநெல்வேலியில் பதிமூன்று சதவீதம், கோயம்புத்தூர் அதிமுகவுடைய ஓட் ஷேர் பதினேழு சதவீதம், வெள்ளூர் டெபாசிட் இல்லை. ஸோ எதெல்லாம் முக்கியமான தொகுதிகளோ அங்கே எல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு சதவீதம் பதினெட்டு சதவீதத்தை வர குறைவு. டெபாசிட்டை ஜஸ்ட் வாங்கியிருக்காங்க, அங்கே இருக்கிறாங்க, அதே தெரிஞ்சிடும். ஸோ எந்த அளவுக்கு இன்னைக்கு முக்கியமான சில தொகுதிகளில் சில கட்சிகள் அன்கோ போட்டிருக்காங்க. தொடர்ந்து நான் சொல்றேன், இந்த குற்றச்சாட்டு இன்னைக்கு நான் வைக்கலிங்கண்ணா, நான் மூணு மாசமா சொல்றது. எங்களுடைய சேலஞ்ச் அதையும் தாண்டி நாங்கள் ஜெயிக்கணும். இல்லைண்ணே நாலு லட்சம் ஓட்டு வாங்கினா போதும், அவங்க ரெண்டரை லட்சம் வாங்குவாங்க, இவங்க மூணு லட்சம் வாங்குவாங்கன்னு இருந்ததெல்லாம் மாறி ஒரு நல்ல தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால் ஐந்து லட்சம் ஓட்டு வேண்டும் என்ற இந்த தேர்தல் எங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுத்திருக்கு. இல்லை ஏ அதிமுக இருபது பர்சன்ட் எடுப்பாங்க, திமுக இருப்பாங்க, நீங்க ஜெயிங்க அப்படிங்கிற எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடம். வலிமையான தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க போகுதுன்னா அங்கே மூன்றாவது கட்சி முதல் கட்சிக்கு விட்டு கொடுக்கும் என்பது இந்த தேர்தலில் வெட்ட வெளிச்சமாயிருக்கு. நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலீங்கண்ணா, அது எங்க பிரச்சனை. நாங்கள் நாலரை லட்சம் ஓட்டு எப்படி அஞ்சரை லட்சம் ஓட்டுன்னு மாற்றணும், அது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதல் பாடம். இரண்டாவது, முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சி இவ்வளோ இடத்துல நிற்குது. ஏழு இடத்துல நின்றுருக்கோம், அஞ்சு இடத்துல நின்றுருக்கோம், ஆறு இடத்துல நின்றுருக்கோம். முதன் முதலாக இருபத்தி மூன்று இடத்துல, இருபத்தி மூணு டு ஆறு அசம்பிளி போட்டிங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு அசம்பிளி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சிம்பல், மிச்ச இடத்துல கூட்டணி கட்சி. இது கட்சிக்கு புதுசு, இவ்வளவு இடத்துல நின்றுருக்கும். எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்றது? இப்போ திமுக அதிமுக பார்த்தீங்கன்னா எலெக்ஷனை மேனேஜ் பண்றதுக்கு ஒரு இடத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்காங்க. எங்கிட்ட ஆயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. எலெக்ஷனை மேனேஜ் பண்ற ரெண்டாயிரம் பேர்த்து எப்படி உருவாக்குறது, இரண்டாவது பாடம். மூன்றாவது, இன்னும் நம்முடைய வேட்பாளர்கள் கடுமையாக வேலை செய்யணும், மக்கள்கிட்ட போகணும். அதனால் நாங்கள் இன்னைக்கு நன்றி அறிவிப்பு கூட்டத்தை ஆரம்பிக்க போறோங்கண்ணா. இந்த இரண்டு மூன்று நாட்களில் நான் உட்பட எல்லோருமே எங்கள் தொகுதிக்கு போய் மக்கள்கிட்ட நன்றி சொல்ல போகிறோம். எல்லா இடத்துக்கும் போகிறோம். நாங்கள் நன்றி ரெண்டு பேர்த்திட்ட சொல்ல போகிறோம். ஓட்டு போட்டவங்களுக்கு நன்றி, ஓட்டு போடாதவங்களுக்கு சொல்ல போகிறோம். நாங்கள் இன்னும் கடுமையாக உழைக்கிறோம், அடுத்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் ஓட்டு போடாத ஏற்றுக்கிறோம், எங்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது, மேபி எங்களுக்கு நீங்கள் வேண்டாம்னு நினச்சிருக்கலாம், அதெல்லாம் நாங்கள் ஆமோதிக்கிறோம், ஏற்றுக்கிறோம். அதை ஏற்றுக்கிட்டு உங்ககிட்டையும் நாங்கள் வேண்டுறோம், உங்களுடைய அன்பை பெறுவதற்கு இன்னும் கடுமையாக உழைப்போம், அடுத்த முறை நீங்களும் ஓட்டு போடுங்க. ஸோ நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், எல்லா பக்கம் போவோம். இதான் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடங்கண்ணா.
தேனி தொகுதியில டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்சீங்க. அப்ப வந்து தேர்தல் முடிவு, அதாவது ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறம் அதிமுக டிடிவி தினகரன் அவர்கள் கையில வரும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு இதுவும் வரலையே.
அண்ணா, அரசியல் எப்பவுமேங்கன்னா ஒரு பெரிய கிளேசியர், அது தேயுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தேய ஆரம்பிக்கும். ஒரு கிளேசியர், ஒரு பெரிய பனிப்பாறை தேயுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கும். எனக்கு அந்த பனிப்பாறை கண் முன்னாடி தேய ஆரம்பிக்குது. அதனால தான் விஜய் வாங்க, அடுத்து அஜித்தை கூப்பிட்டுருவாங்களாட்டிருக்கு. அவர் பாவம், அவர் பாட்டு சிவனேன்னு இருக்கார், அரசியலே விட்டுருங்கப்பா, நான் வந்து அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன், நம்ம நேர்மையான நாணயமான வாழ்க்கையை வாழ்கிறேன்னு நினைக்கக்கூடிய அஜித்தை அஜித் அண்ணா அடுத்து கூப்பிடுவாங்க, அண்ணா நீங்களும் வந்து ஒரு பக்கம் சேருங்க. அந்த நிலைமையில இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் சொல்வது நடக்கும், நீங்க பாருங்க. அதற்கான ஆரம்ப குறியீடுகள், அறிகுறிகளை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. டிடிவி அண்ணன் போகக்கூடிய ரெஸ்பான்ஸை பாருங்க. இன்னொரு அம்மையார் அவர்கள் பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதையும் நீங்க பார்த்துருக்கிறீங்க. தேர்தலுக்கு பின்பு எதெல்லாம் நடக்கும் என்று நாங்கள் நினைத்தோமோ எல்லாம் நடக்க ஆரம்பிச்சு கண்கூடாக உங்களுக்கு தெரிவதற்கு நாட்களாகும். நிச்சயமா நீங்கள் அதை பார்ப்பீங்க.
இவ்வளவு தீர்க்கமா சொல்றீங்க, அப்ப அதுக்கு காரணமோ இல்ல அதுக்கு பின்புலமாவோ அண்ணாமலை அண்ணன் இருப்பாரா?
அண்ணே அண்ணா எங்களுக்கு அதுக்கு என்னென்ன சம்பந்தம்? நான் ரீடு பண்றேங்க, நான் ரீடிங். நீங்க எஸ்டிபியோட அலையன்ஸ் வச்சீங்கன்னாவே ஏடிஎம்கே கேடஸ் வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க. கிரவுண்ட்ல நாங்க பார்க்குறோம்.
எஸ்டிபி அலையன்ஸ் வச்சீங்கன்னா வர ஏற்றுக்க மாட்டாங்க. இஸ்லாமிய கட்சி வேற, ஃபண்டமெண்டலிஸ்ட் பார்ட்டி வேற, இஸ்லாமியர்கள் வேற, கிறிஸ்தவர்கள் வேற. இந்த புரிதல் இல்லாம எல்லாத்தையும் நான் வச்சுக்குவேன், என்டோர்ஸ் பண்ணுவேன், ஏற்றுக்க மாட்டாங்க. பிஎஃப்ஐக்கும் இஸ்லாமிய சொந்தமுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு பிஎஃப்ஐக்கும் என்னோட இஸ்லாமிய நண்பருக்கும் அடிப்படை வேறுபாடு இருக்கு. ஒரு அரசியல் கட்சி ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நினைச்சா பெரிய தப்பு பண்றாங்கன்னா. அதே போலதான் நான் இந்து குரூப்லையும் சொல்றேன், எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்கருக்கும் எனக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. I am not an extreme right wing. Right விங்கிற வார்த்தையே தவறுங்க. ரைட் விங்னா இங்க, ரைட் விங்னா அந்த காலத்துல பிரெஞ்சு பார்லிமெண்ட்ல ரைட் சைடில் உட்கார்ந்தவங்க ப்ரோக்ரெசிவ்ஸ் ரைட் விங் ஆயிடுச்சு. இப்போ யாரோ ஒருத்தர் சொல்றாங்க இது ஹிந்து நாடு, இது வந்து இங்க ஹிந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும், நான் ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது. எனக்கு அவங்களுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்களையும் என்னையும் நீங்க ஒன்னா பார்த்தா எப்படிங்கண்ணா? அதே போலதான் நீங்க பிஎஃப்ஐயும் ஒரு இஸ்லாமிய நண்பரையும் ஒன்னா பார்க்குற மாதிரி தான் பார்க்குறாங்க. அதனால் இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க பார்க்குறீங்க. புதுசாக சொல்றதுக்கு என்னென்ன இருக்கு?
நெல்லை.